வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் மேம்பாலம் கட்டியிருக்காங்க. சின்ன ஊராக இருந்தாலும் சரி, பெரிய ஊராக இருந்தாலும் சரி, நகராட்சியாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேஷனாக இருந்தாலும் சரி, எல்லா ஊர்லேயும் பெரிய பெரிய பாலங்கள் கட்டியிருக்காங்க. ஏன்னா அது மாதிரி போக்குவரத்து அதிகமாகிடுச்சு, ஜனத்தொகை பெருகிருச்சு. அதனால் வசதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக, அந்த போக்குவரத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக எல்லா ஊர்லேயும் பெரிய பெரிய பாலங்களை கட்டியிருக்காங்க. அந்த பெரிய பெரிய பாலங்கள் கட்டியிருக்கும் போது என்னென்னா, அதுக்கு தாங்கிறதுக்காக அது தூண்கள் எழுப்பியிருப்பாங்க. பெரிய பெரிய தூண்கள் இருக்குது. அந்த பாலத்தை தாங்கிறதுக்காக பெரிய பெரிய தூண்களும் கட்டியிருக்காங்க. அது நல்லா பெருசாக அகலமாக இருக்குது. 5 அடி 6 அடி என்னவோ ஸ்கொயர் ஃபீட் வருது அது. அப்போ நல்லா அகலமாக இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, சில நபர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா அங்கே போய் போஸ்டர் ஒட்டிடுறாங்க. மக்களுக்கு பார்வையாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக போஸ்டரை ஒட்டிடுறாங்களோ. இதை தவிர்க்கவோ என்னவோ தெரியல, அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா அந்த தூணில் எல்லாம் பெயிண்ட் அடித்து அதில் வந்து ஓவியங்களை வரைஞ்சிருக்கு. பழங்கால ஓவியங்கள், கலை சம்மந்தமான ஓவியங்கள், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான ஓவியங்கள், தலைவர்கள் சம்மந்தமான ஓவியங்கள், இது எல்லாம் ஒவ்வொரு தூண்லேயும் வரைஞ்சிருக்கிறாங்க. நம்ம பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது, ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு இயற்கை காட்சி இருக்குதுன்னு வச்சுங்க, அது பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு தலைவர் பார்க்குறோன்னு வச்சுங்க, அது பார்க்கும்போது அவர் மகிழ்ச்சி இருக்குது. இவரை நம்ம நாட்டுக்கு உழைச்சவர், நமக்கு நல்லது பண்ணவர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதில் ஒரு ட்ராபேக்கும் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இதனால் இருக்குது. என்னென்னா, இப்போ ஒவ்வொரு தூண்லேயும் இவங்க ஓவியம் வரைஞ்சி வச்சுருக்கிறதுனால இந்த போக்குவரத்தில் இருக்கிறவங்க 2 வீலர்ஸு 4 வீலர்ஸு இவங்கெல்லாம் போகும்போது என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய கவனம் வந்து செதறுது, கவனம் செதறி போகுது. அங்கே என்னடா ஒன்று வரைஞ்சிருக்காங்க, என்ன அந்த ஓவியம் அப்படின்ட்டு ஒரு செகண்ட் பார்த்துட்டு தங்களுடைய பார்வையை திருப்புறாங்க. இந்த சாலையில் இருந்து தங்களுடைய பார்வையை திருப்பி அந்த ஓவியத்தை பார்த்துட்டு அடுத்த கணம் இந்த பக்கம் திரும்புகிறாங்க, ரோடை பார்க்குறாங்க. ஸோ இந்த கவனத்தினால், இந்த கவனம் திருப்பதுனால, கவனம் கலைஞ்சு போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. முன்னால் போகிற வண்டி, பக்கத்தில் போகிற வண்டி, இது இவங்கக்கிட்ட எல்லாம் இவங்க மேலெல்லாம் இடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா கவன சிதறல்னால அந்த ஓவியத்தை பார்த்து திரும்புறதுனால அந்த கேப்பில் அந்த நேரத்தில் யாராச்சும் குறுக்க வந்துட்டாவோ, அல்லது வண்டி முன்னால் போகிற வண்டி நின்னாவோ, இல்லை பிரச்சனைங்கெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. விபத்து ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் அது மாதிரி ஏற்பட்ட மாதிரி தெரியல, பட் அது சான்ஸ் இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். அதை பார்க்கும்போது எனக்கு அது மாதிரி ஒரு உணர்ச்சி.
இப்படி ஓவியத்தை இருந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகும்போது விபத்து ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணேன் நான். ஸோ இந்த அபாயம் இருக்கிறது உண்மைதான். அதனால் அது தொடர்புடையவர்கள் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அந்த ஓவியங்களெல்லாம் இனிமேல் வரையாமல், ஓவியங்களை வரைகிறதுனால தான் இவங்க காரோட்டிகளுக்கும் இருசக்கர ஓட்டிகளுக்கும் கவனம் சிதறல் ஏற்பட்டு விபத்து ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இதை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா, அந்த பில்லர்கள் எல்லாம் அந்த தூண்கள் எல்லாம் நீங்கள் ஓவியம் வரையாமல், அரசாங்கம் ஓவியம் வரையாமல் அந்த இடத்துல வெறும் கலர் மட்டும் அடித்து விட்டாங்கன்னா, பெயிண்ட்டு மட்டும் அடித்து விட்டாங்கனாக்கா அது நீட்டாகவும் இருக்கும். மக்களுடைய சாலையில் போகிற வாகனனுடைய கவனமும் மாறாமல் இருக்கும், திசை திரும்பாமல் இருக்கும், விபத்தும் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்றது இதனுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நான் வழியில் போகும்போதெல்லாம், வண்டியில் போகும்போதெல்லாம் அதை பார்க்குறேன், இந்த உணர்வு எனக்கு வந்துகிட்டே இருக்குது. இங்கே விபத்து ஏற்பட்டுருமோ, இந்த திரும்பி என்னன்னு தானாகவே அதை பார்க்கணுன்னு ஒரு எண்ணம் வருது. இது என்ன ஓவியம் போட்டிருக்காங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வருது. அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த ஓவியத்தை எல்லாம் இவங்க இனி வரையாமல், வரைஞ்சது ரைட்டு, இனி வரையாமல் ஓவியத்துக்கு பதில் வெறும் பெயிண்ட் மட்டும் அடிச்சிட்டாங்கன்னா, கலர் பெயிண்ட் மட்டும் அடிச்சிட்டாங்கன்னா மக்களுடைய கவனம் சிதறாது, வண்டி ஓட்டிகளுடைய கவனம் சிதறாது அப்படின்றது என்னுடைய எண்ணம். ஸோ இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, இந்த கருத்தை கன்சிடர் பண்ணுவாங்க, அதுக்கு தேவையான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். அன்புடன் வணக்கம்.